கோல சிலாங்கூர் நகரில் இருந்து பெஸ்தாரி ஜெயா நோக்கி செல்லும் பிரதான சாலை 4வது மைல் கமாசான் தோட்டத்தில் எழுந்தருளியுள்ள நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு துர்க்கையம்மன் ஆலய மண்டலாபிஷேக சம்பூர்த்தி பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது என ஆலய நிர்வாகத்தினர் தெரிவித்தனர். கடந்த சனிக்கிழமை காலையில் ஆலயத்தில் சிறப்பு பூஜையை தொடர்ந்து அருகில் இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முனியாண்டி ஆலயத்தில் இருந்து 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால் குடங்கள் ஏந்தி வந்து பால் அபிஷேகத்தில் கலந்து கொண்டு நேர்த்தி கடனை நிறைவேற்றியதாக ஆலய தலைவர் நா. குருசாமி கூறினார். நண்பகலில் நடைபெற்ற மகேஸ்வர பூஜைக்கு பிறகு அன்னதானம் வழங்கப்பட்டதாக ஆலய துணைத் தலைவர் கணேசன் ஆண்டியப்பன் குறிப்பிட்டார். அன்றைய தினம் மாலையில் அம்பிகை அலங்கார ரதத்தில் தாமான் கமாசான் தோட்டம் வரை பவனி வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அருட்காட்சி அளித்தார் என ஆலய நிர்வாகத்தினர் மேலும் தெரிவித்தனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.